தி டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்ககிட்ட இருந்து வர தகவல்கள், கட்டுரைகள், குறிப்புகள் இதையெல்லாம் எடுத்து அதுல இருக்கிற முக்கியமான அறிவையும் ம், ஆழமான கருத்துக்களையும் பிரிச்செடுக்கிறது தான் எங்களோட வேலை.
ஆமா.
சுருக்கமா சொன்னா, நீங்க சீக்கிரமா விஷயங்களை தெரிஞ்சுக்க இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி. கூடவே சில ஆச்சரியமான தகவல்களும் இருக்கும். உங்களை தொடர்ந்து கேட்க வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஜாலியாவும் இருக்கும்னு நம்புறோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற விஷயம் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஒருவேளை உங்களுக்கு ஆச்சரியமா கூட இருக்கலாம்.
ம்.
அதாவது புத்திசாலித்தனமான சோம்பேறித்தனம், இன்டெலிஜென்ட் லேசினஸ். அது எப்படி புதுமைகளை, இன்னோவேஷனை உருவாக்குது.
ஆமா, இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்குல்ல.
ஆமா, இதுக்கு அடிப்படையா நம்மகிட்ட இருக்கிற ஆதாரம் Innovation driven by intelligent laziness அப்படிங்கிற தலைப்புல வந்த சில கருத்துக்கள்.
சரி.
நாம நோக்கம் என்னன்னா, சோம்பேறித்தனம்னு சொன்னாலே பொதுவா நாம அதை ஒரு குறையா பாக்குறோம் இல்லையா?
ஆமா, நெகட்டிவா தான் பாப்போம்.
ஆனா அதே சோம்பேறித்தனம் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட சேரும்போது எப்படி ஒரு பெரிய புதுமைக்கான, இனோவேஷனுக்கான ஒரு மூலமா மாறுதுன்னு புரிஞ்சுக்க போறோம்.
ம்.
இந்த யோசனைகள் எல்லாம் வெறும் தியரி மாதிரி இல்லாம கார்ப்பரேட் வாழ்க்கை, அதாவது ஹேஷ்டேக் CorporateLife, அப்புறம் நிஜ வாழ்க்கை அனுபவங்கள், ஹேஷ்டேக் LifeExperience, இது எல்லாத்தோடையும் ரொம்ப கனெக்ட் ஆனதுன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
அது ரொம்ப முக்கியம். நடைமுறைக்கு பொருந்துற மாதிரி இருக்கணும்.
சரி, அப்போ இந்த புத்திசாலித்தனமான சோம்பேறித்தனம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோமா?
போலாமே.
இந்த ஆதாரத்தோட மைய கருத்து என்னன்னா, சோம்பேறியா ஆனா அதே சமயம் புத்திசாலியா இருக்கிறவங்க தான் பெரும்பாலும் புதுமையான விஷயங்களை யோசிக்கிறாங்க. இது கேட்கும்போதே கொஞ்சம் எப்படி சொல்றது, உறுத்தலா இருக்குல்ல?
ஆமா, முதல் தடவை கேட்கும்போது அப்படிதான் இருக்கும். ஏன்னா நாம எப்பவுமே கடின உழைப்பு தான் முக்கியம், அதுதான் புதுமையை உருவாக்கும்னு நம்புறோம்.
கரெக்ட். அப்புறம் எப்படி சோம்பேறித்தனம் புதுமையை கொண்டு வரும்? இதுக்கு பின்னாடி என்ன லாஜிக் இருக்கு?
உண்மைதான். இது முத முறையா கேட்கும்போது கொஞ்சம் முரண்பாடா தோணலாம். ஆனா அந்த ஆதாரம் சொல்ற காரணங்களை பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் புரியும்.
சொல்லுங்க.
இந்த புத்திசாலி சோம்பேறிகள்னு சொல்றவங்க சில முக்கியமான விஷயங்களை செய்றாங்க. ஒன்னு, அவங்க நடைமுறையில இருக்கிற விஷயங்களை, அதாவது ஸ்டேட்டஸ் கோ, இப்படியே தான் நடக்குங்கிற நிலையை சும்மா ஏத்துக்க மாட்டாங்க.
ஓ, அத தொடர்ந்து கேள்வி கேட்பாங்க. ஏன் இந்த வேலையை இப்படிதான் செய்யணும்? இதை விட சுலபமா இல்ல வேகமா திறமையா செய்ய வழி இருக்காதா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க.
அப்போ இது ஒரு விதமான திருப்தியின்மை மாதிரி, ஆனா ஆக்கப்பூர்வமான திருப்தியின்மை. ஆமா, கரெக்ட். கன்ஸ்ட்ரக்டிவ் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லலாம். இந்த கேள்வி கேட்கிற குணம் தான் இன்னோவேஷனுக்கான மொத படி.
ஓ, அப்போ இது வெறும் சோம்பேறித்தனம் இல்ல, இருக்கிற நிலைமையில ஒரு திருப்தி இல்லாம இதை விட பெட்டரா பண்ணலாமேன்னு யோசிக்கிறது. இது நிஜம்தான். பல கம்பெனிகள்ல கூட வருஷக்கணக்கா ஒரே மாதிரி போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது தானே அதுல இருக்கிற குறை தெரியும்.
கண்டிப்பா. அது மட்டும் இல்ல, ரெண்டாவது முக்கியமான விஷயம், அவங்க அர்த்தமே இல்லாத, பலனே இல்லாத கடின உழைப்ப செய்ய மறுப்பாங்க. மைண்ட்லெஸ் லேபர்னு சொல்றாங்களே அது.
ம்
ஒரு வேலையை வெறும் கஷ்டமா செய்யணுங்கிறதுக்காகவோ இல்ல எல்லாரும் இப்படிதான் செய்யறாங்கங்கிறதுக்காகவோ செய்ய மாட்டாங்க. இந்த வேலையால உண்மையிலே என்ன பயன், இதை செய்யறதால இலக்கை அடைய முடியுமா, இல்ல இது வெறும் சடங்கு மாதிரி தானா அப்படின்னு யோசிப்பாங்க.
ஓஹோ.
பயனில்லாத உழைப்பை தவிர்க்க நினைக்கிறது அவங்கள அந்த வேலையை எப்படி பயனுள்ளதா மாத்துறதுன்னு யோசிக்க வைக்கும்.
இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா பல சமயம் நாம ஒரு வேலைய ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சா திருப்தியா உணர்வோம். ஆனா அந்த கஷ்டம் தேவையில்லாததா இருந்தா?
கரெக்டா சொன்னீங்க.
அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி CorporateLife சூழல்ல இது அதிகம் நடக்கும் இல்லையா? ஒரு ரிப்போர்ட் தயாரிக்க மணிக்கணக்கா செலவு செய்வோம். ஆனா அந்த ரிப்போர்ட்டை யாருமே சரியா பார்க்க மாட்டாங்க.
ஆமா, நிறைய நடக்கும்.
அப்போ ஒரு புத்திசாலி சோம்பேறி என்ன யோசிப்பார்? இந்த ரிப்போர்ட்டோட உண்மையான தேவை என்ன? இத சுருக்கமா முக்கியமான தகவலோட மட்டும் கொடுக்க முடியாதா? இல்ல வேற வழியில சொல்லலாமா அப்படின்னு யோசிப்பாங்க.
அதேதான்.
இது வேலைய தவிர்க்கிறது இல்ல, வேலையோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை திறமையா செய்ய முயற்சி செய்யறது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது மூணாவது ஒரு முக்கியமான விஷயத்தோட தொடர்புடையது. அவங்க செயல்முறை குருட்டுத்தன்மத்தை, ப்ராசஸ் பிளைண்ட்னஸை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க.
ப்ராசஸ் பிளைண்ட்னஸ், அது என்ன?
இந்த ப்ராசஸ் பிளைண்ட்னஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு வேலையை ஒரு குறிப்பிட்ட வழியில பல வருஷமா செஞ்சுட்டு வர்றதால அது இப்போ திறனற்றதா இருந்தாலும் சரி, இல்ல அதை விட எவ்வளவோ சிறந்த வழிகள் வந்திருந்தாலும் சரி, நாம பழக்க தோஷத்துல அதையே தொடர்ந்து செய்கிறது.
ஆமா ஆமா ஏன் இப்படி செய்யறோம்னு கூட யோசிக்க மாட்டோம்.
அதேதான். இது எல்லா இடத்துலயும் பார்க்க முடியும். நம்ம வீட்ல இருந்து ஆஃபீஸ் வரைக்கும். ஒரு விஷயத்தை எப்பவும் செய்யற மாதிரியே செய்யறது சுலபமா இருக்கலாம். ஆனா அது புத்திசாலித்தனமா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
சரிதான்.
அந்த புத்திசாலி சோம்பேறி தான் இந்த இடத்துல வந்து, ஏன் இந்த ஃபார்ம்ல இத்தனை ஃபீல்டு இருக்கு, இதுல பாதி தேவையே இல்லையேன்னு கேட்பாரு.
ஆமா ஆமா.
இல்லனா ஏன் இந்த ஃபைலை பிரிண்ட் எடுத்து கையெழுத்து வாங்கி அப்புறம் ஸ்கேன் பண்ணி அனுப்பணும், இதுக்கு டிஜிட்டல் சிக்னேச்சரே போதுமே அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அவங்களோட சோம்பேறித்தனம், அதாவது தேவையில்லாத வேலைகளை செய்ய அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு விருப்பமின்மை இருக்குல்ல, அதுதான் இந்த மாதிரி ப்ராசஸ் பிளைண்ட்னஸை உடைக்க உதவுது.
ஓ.
இது நேரத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்ல, அந்த மொத்த சிஸ்டத்தையுமே இன்னும் திறமையானதா மாத்த வழிவகுக்கும்.
அப்போ இந்த மூணு விஷயங்களையும் சேர்த்து பார்க்கும்போது, இருக்கிற நிலைய கேள்வி கேட்கறது, அர்த்தமில்லாத உழைப்பை மறுக்கிறது, அப்புறம் இந்த செயல்முறை குருட்டுத்தனத்தை அம்பலப்படுத்துறது, இது எல்லாம் சேர்ந்துதான் அந்த புத்திசாலித்தனமான சோம்பேறித்தனம் புதுமையை உருவாக்குவதற்கான அடித்தளமா அமையுது. அப்படிதானே?
ஆமா, கரெக்ட்.
இது கிட்டத்தட்ட குறைவான முயற்சியில் அதிக பலன், achieving more with less effort, அந்த தத்துவம் மாதிரி இருக்கு.
அதேதான். ஆதாரம் அதேதான் வலியுறுத்துது. இது சோம்பேறித்தனம்ங்கிற வார்த்தையை கேட்டதும் நமக்கு வர அந்த நெகட்டிவ் எண்ணங்களுக்கு எதிரானது.
ஆமா.
இது வேலையை வெறுக்கிறது இல்ல, திறனற்ற வேலையை வெறுக்கிறது, தேவையில்லாம கஷ்டப்படுறதை வெறுக்கிறது. ஆதாரம் சொல்ற மாதிரி இது ஒரு மதிப்புமிக்க குணம், குறிப்பா ஹேஷ்டாக் Innovation சூழல்ல.
ஏன் அப்படி?
ஏன்னா புதுமையான தீர்வுகள் பெரும்பாலும் எங்கிருந்து வருது?
ஒரு பிரச்சனைக்கு ஏற்கனவே இருக்கிற தீர்வு ரொம்ப சிக்கலா இல்ல மெதுவா இல்ல செலவு அதிகமா இருக்கும்போது தான் இதை விட பெட்டரா ஒரு வழி இருக்கணுங்கிற தேடல் ஆரம்பிக்குது இல்லையா?
ஆமா.
அந்த தேடல் தான் புதுமையா மாறுது. அந்த தேடலை தூண்டுறது இந்த புத்திசாலித்தனமான சோம்பேறித்தனம் தான்.
இத உங்க வாழ்க்கையோடயோ வேலை செய்யற இடத்தோடயோ கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்களேன். நீங்க தினமும் செய்யற வேலைகள்ல ச்சே, இது ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்குன்னு நீங்க எப்பதாவது நினைச்சிருக்கீங்களா?
ம் நிறைய தடவை.
ஒரு வேலையை சுலபமாக்க நீங்க ஏதாவது குறுக்கு வழியை கண்டுபிடிச்சிருக்கீங்களா? ஒருவேளை நீங்களும் ஒரு புத்திசாலி சோம்பேறியா இருந்திருக்கலாம்.
இருக்கலாம்.
அந்த ஆதாரம் ஹேஷ்டேக் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸையும் குறிப்பிடுறதுனால இது வெறும் வேலைக்கு மட்டும் பொருந்தாது போல. நம்ம அன்றாட வாழ்க்கையில கூட.
கண்டிப்பா.
சமைக்கிறதுல இருந்து வீட்டு வேலைகள் வரைக்கும் திறனற்ற முறைகளை நாம மாத்தி யோசிக்க ஆரம்பிச்சா அங்கேயும் புதுமைகள் வரலாம் தானே?
உண்மைதான். இந்த புத்திசாலித்தனமான சோம்பேறித்தனம்ங்கிறது ஒரு மனநிலை, ஒரு மைண்ட் செட்.
சரி.
இது முயற்சியை எப்படி திறமையா பயன்படுத்துறதுங்கிறத பத்தினது. Optimisation of effort. உதாரணமா, திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய ஒரு வேலையை எப்படி ஆட்டோமேட் பண்ணலாம்னு யோசிக்கிறது.
ஆமா.
இல்ல அந்த வேலையோட தேவையையே கேள்விக்குட்படுத்துறது. இது எல்லாமே இந்த வகையை சேர்ந்தது தான். ஆதாரம் சொல்ற ஒரு முக்கியமான வரி என்னன்னா, இது வேலையை தேவையை விட கடினமாக்குவதை தடுக்கிறது.
ஆமா, எவ்ளோ சிம்பிள் ஆனா பவர்ஃபுல்லான வரி. ஆனா இங்க ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
இந்த புத்திசாலித்தனமான சோம்பேறித்தனத்துக்கோ உண்மையான சோம்பேறித்தனம், அதாவது எந்த வேலையுமே செய்யாம பொறுப்பு தட்டி கழிக்கிற சோம்பேறித்தனத்துக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது?
ஒரு மேனேஜர் பார்வையில பார்த்தா ஒருத்தர் வேலையை சுலபமாக்க முயற்சி செய்யறாரா இல்ல வேலையை செய்யாம இருக்க முயற்சி செய்யறாரான்னு எப்படி தெரியும்?
இது ஒரு நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி கூட. வித்தியாசம் முக்கியமா அவங்களோட நோக்கத்திலையும் விளைவுலையும் இருக்கு பாருங்க.
ஓகே.
புத்திசாலி சோம்பேறியோட நோக்கம் வேலைய தவிர்க்கிறது இல்ல, வேலைய இன்னும் சிறப்பா, வேகமா இல்ல குறைஞ்ச செலவுல செய்யறது. அவங்க கொண்டு வர தீர்வு அந்த மொத்த இலக்க அடைய உதவுதா இல்லையாங்கிறது முக்கியம்.
சரி.
அவங்க ஒரு செயல்முறைய மாத்த சொன்னா அது எப்படி இப்போ இருக்கிறத விட பெட்டரா இருக்கும்னு அவங்களால விளக்க முடியும். அவங்க சோம்பேறித்தனத்தால ஒரு பிரச்சனைய உருவாக்குறது இல்ல, ஒரு பிரச்சனைக்கு சோம்பேறித்தனத்தால, அதாவது எளிமையான வழியை தேடுறதால தீர்வு கண்டுபிடிக்கிறாங்க.
விடுறது இல்ல மத்தவங்க மேல வேலையை போடுறது.
ஆமா.
அங்க எந்த விதமான ஆக்கப்பூர்வமான சிந்தனையோ செயல்முறை மேம்பாடோ இருக்காது. நோக்கம் வெறும் வேலையிலிருந்து தப்பிக்கிறது மட்டும்தான். அந்த ஆதாரம் வலியுறுத்துறது முதல் வகை சோம்பேறித்தனத்தை தான், புத்திசாலித்தனத்தோட இணைஞ்ச ஆக்கப்பூர்வமான சோம்பேறித்தனம்.
புரியுது. அப்போ இது ஒரு திறமைனே சொல்லலாம் போல.
கண்டிப்பா.
ஒரு பிரச்சனையோட மூல காரணம் வரைக்கும் போய் இதை ஏன் இப்படி செய்யணும்னு கேட்டு அதை எளிதாக்க ஒரு வழிய கண்டுபிடிக்கிற திறமை. இந்த மாதிரி யோசிக்கிறவங்கள கம்பெனிஸ் ஊக்குவிக்கணுமா, இல்ல அவங்கள வேலை செய்ய மனமில்லாதவங்கன்னு ஒதுக்கிடுவாங்களா?
ஆதாரம் சொல்றத பார்த்தா நிச்சயம் ஊக்குவிக்கப்பட வேண்டிய குணம் இது. ஏன்னா தொடர்ச்சியான முன்னேற்றத்துக்கும், அதாவது கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும், புதுமைகளுக்கும், இன்னோவேஷனுக்கும் இது ரொம்ப அவசியம்.
ம்.
ஒரு நிறுவனம் வளரணும்னா அது தன்னோட செயல்முறைகளை தொடர்ந்து மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இந்த மாதிரி புத்திசாலி சோம்பேறிகள் தேவை. அவங்க தான் அந்த பழமைவாத சிந்தனைகளை உடைச்சு புதிய வழிகளை காட்டுவாங்க.
ஆனா நடைமுறையில?
ஆனா நடைமுறையில சில நிறுவனங்கள் இதை புரிஞ்சுக்காம கேள்வி கேட்கறவங்கள பிரச்சனை பண்றவங்களா பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது அந்த நிறுவனத்தோட கல்ச்சரை பொறுத்தது.
சரிதான். அப்படியானால் இந்த முழு விவாதத்திலிருந்தும் நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? சோம்பேறித்தனத்தை நாம இனிமேல் வேற கண்ணோட்டத்துல பார்க்கணுமா?
சுருக்கமா சொன்னா ஆமா, எல்லா சோம்பேறித்தனமும் கெட்டதில்ல. புத்திசாலித்தனத்தோடவும் ஒரு நல்ல நோக்கத்தோடவும் சேரும்போது சோம்பேறித்தனம் ஒரு சக்தி வாய்ந்த புதுமைக்கான கருவியா மாற முடியும்.
ம்.
இது இருக்கிற நடைமுறைகளை சும்மா ஏத்துக்காம, ஏன் இதை விட பெட்டரா செய்ய முடியாதான்னு தொடர்ந்து கேட்டு திறமையான வழிகளை தேடுற ஒரு மனநிலை. இதுக்கு பேரு வேணா சோம்பேறித்தனம்னு இருக்கலாம், ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஆழமான புத்திசாலித்தனமும் மாற்றத்துக்கான விருப்பமும் தான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ இந்த ஆய்வோட இறுதியா நீங்க உங்க மனசுல நிறுத்திக்க வேண்டிய ஒரு சிந்தனை இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை இதுதான். உங்களுடைய அன்றாட வேலையிலேயோ அல்லது வாழ்க்கையிலேயோ நீங்க ஒரு புத்திசாலி சோம்பேறிய போல எங்க செயல்படலாம்?
ம்.
எந்த செயல்முறையா நீங்க கேள்வி கேட்கலாம்? எது உங்களுக்கு தேவையில்லாம கஷ்டமா தெரியுது? எதை இன்னும் எளிதாக்க, திறமையாக்க அல்லது ஒருவேளை முழுமையா நீக்க முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி.
இந்த கேள்வி நம்ம பழக்க வழக்கங்கள்ல ஒளிஞ்சிட்டு இருக்கிற திறனற்ற விஷயங்களை கண்டுபிடிக்க ஒரு தூண்டுதலா இருக்கலாம். அப்படி யோசிக்க ஆரம்பிச்சா நீங்களே பல புதுமைகளை உருவாக்க முடியும். இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புகிறது இல்லையா?
கண்டிப்பா, ஒரு நல்ல சிந்தனை. சரி, நாம இன்னைக்கு விவாதிச்ச இந்த கருத்துக்கள், அதாவது புத்திசாலித்தனமான சோம்பேறித்தனம் எப்படி புதுமையை உருவாக்குதுங்கிறத பத்தின இந்த பார்வைகள் RupeshDilSe அப்படிங்கிற பேர்ல இருந்து வந்தவை.
ஆமா.
அதாவது ரூபேஷ் ஜெயினின் வாழ்க்கை அனுபவங்கள்ல உருவான எண்ணங்கள் மற்றும் கவனிப்புகள் இவை.
ம்.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.
அடுத்த முறை இன்னொரு சுவாரஸ்யமான தலைப்போட உங்களை சந்திக்கிறோம்.